ஐயா சோதனையா, நல்லா இருக்கீங்களா?
சோத்திரம் சோத்திரம் நல்லா இருக்கிறேங்க.
என்ன பண்றீங்கப்பா?
ஏ பாரு, விவசாயம் பண்ணுறேன். இதை மாடை வாங்கி வச்சு ரெண்டு மாடு வச்சுன்னுக்கிறேன். இதை இதை மேய்க்கிறேன் பாரு, இந்த தேங்காய் செடி வச்சுன்னுக்கிறேன். இதை பார்த்துக்கின்னு இப்படி காலத்தை ஓட்டிட்டுங்கிறேங்க உட்காந்துன்னு.
ம்.
இதுதான் இப்போதைக்கு நடக்கிற சுச்சுவேஷனுங்க.
சரி சரி சரி.
ம் ம் ம்
இந்த ஊழியம் செய்யலான்ட்டு சொன்னீங்களே, என்னாச்சு? ஊழியம் செய்யறீங்களா?
ஊழியத்துக்கு போகணுன்றது ஒரே மூமெண்ட் எனக்கு.
ஆ ஆ
ஊழியத்துக்கு நான் கிளம்புவேன், உறுதியாக கிளம்புவேன். அதுவும் எனக்கு ஆண்டவர் என்னோட பேசுனது, எனக்கு சொன்னது, அதை செயல்படுவேன்.
ம் ம்
எனக்கு ஆண்டவர் என் கூட பேசியிருக்கிறாரு.
ம்
அதெல்லாம் நான் ஊழியம் செய்யும் போது தான் அதை சாட்சியாக சொல்லணும். அது ஏன்னா அவங்களுக்கு சொன்னால் தான், அந்த பிரசங்கிக்கும் போது தான் அந்த மக்களுக்கு அது தெரியும்.
ம்
நம்ம எப்படி ரட்சிக்கப்பட்டுங்க, எதுக்காக இங்கே வந்தோங்க, யார் நம்மளை அழிச்சாங்கன்றது அப்போ தான் தெரியும். அந்த சாட்சியெல்லாம் நான் சொல்லுவேன் தெளிவாக.
ம். சரி, இப்போ நீங்கள் ஏஐசி மீட்டிங் போ போனீங்க இல்லையா, என்னாச்சு அதில்?
இதுதான். ம் சொல்லுங்க, பரவாயில்லைங்க. அருமையான மீட்டிங்கு, அருமையான ஒரு கூட்டம், அருமையான செய்தி, அருமையான சாட்சியங்கள் அந்த இடத்துல.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ அதை தான் இப்போ நான் சொன்னேன். அந்த சாட்சியங்கள் வந்து அந்த மாதிரி ஊழியத்தில் சாட்சியங்கள் சொல்லும் போது தான் ஊழியக்காரனுக்கு உண்மையான ஒரு விசுவாசன்றது, விசுவாசிகளுக்கு உண்மையான ஒரு சாட்சின்றது எனக்கு அதில் நான் உணர்ந்துட்டாங்க.
ஆ ம் ம்
எந்த இடத்துல உணர்ந்துட்டேன்? இந்த மீட்டிங் போன இடத்துல நான் முதல் கட்டம் நான் உணர்ந்தது இதுதான்.
ம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதா?
எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த இந்த மாதிரி ஊழியங்களும் இந்த மாதிரி சாட்சிகளும் அது இது அப்படியே இப்போ வளரணும்.
ம்
நீ அதோட கட்டாயிடக்கூடாது.
ம்.
அதை கேட்குறவங்களும் அதை கேட்டு போய் இன்னொருத்தருக்கு சொல்லணும்.
இன்னைக்கு தேசத்தினுடைய எழுப்புதலுக்காக என்னய்யா செய்யலாம்?
எழுப்புதல் கர்த்தருடைய நாம மகிமைப்படணும்னு சொன்னால் நாம் அழகாக இருந்து பிரசங்கம் பண்ணணும், அழகாக சாட்சி சொல்லணும், அழகாக மக்களுக்கிட்ட போய் நம்ம பகிர்ந்துக்கணும். நம்மளுடைய அனுபவத்தையும் நம்ம கர்த்தருடைய வார்த்தைகளும் பகிர்ந்துக்கணும். இதுதான் நமக்கு மெயினானது. அப்படி பகிர்ந்துக்கினால் மட்டுமே ஊழியம் எழுப்புதல் வளர்ச்சி அடையும், மேன்மைப்படும். இது எனக்கு நம்பிக்கை இருக்குது.
சரி, அதாவது நீங்க சொல்றதெல்லாம் ரொம்ப நல்ல நல்ல ஒரு கருத்து தான்யா, நல்ல ஒரு வார்த்தை தான். ஏன்னா நம்ம தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்களுக்கு நம்ம சொல்லணும், அதை சொன்னாதான் அவங்க ஷேர் பண்ண முடியும்.
ஆ ஸ்டார்ட் பண்ண முடியும்.
ஆனா இன்னைக்கு எழுப்புதல் தேசத்துக்கு வரணும்ட்டு பல பேர் உட்காந்துக்கிட்டு ராத்திரி பகல ஜோம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எழுப்புதல் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் எழும்பணும். அவருடைய சபை அவர் எழும்பும் போதுதான் தேசத்துல எழுப்புதல் வரும். அவர் எப்ப எழும்புவார்னா, அவருக்குன்னு நம்ம இடம் கொடுத்தாதான் அவர் எழும்புவார். இப்ப நாம அவருக்கு இடம் கொடுக்காம எல்லா இடத்தையும் நாமளே எடுத்துக்கிறோம். நாம எதையா ஒண்ணு பேசுறோம், எதையா ஒண்ணு செய்யறோம். அதனாலதான் இன்னும் என்ன பண்ணுது, எழுப்புதல் தடை.
அங்கேயே இருக்கிறது தலை தடைப்படுது.
கடந்த நாள்
ஓ, இந்த ஆள் வந்து இங்கே வளர்ந்துடுறாரு, இந்த ஆளை வளர விட்டுக்கூடாது அந்த இடத்துல அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி
அதாவது வளர்ச்சி என்பது அது நம்ம கையில இல்லையா, அது ஆண்டவருடைய கையில இருக்கு.
ஏன் கர்த்தருடைய கையில் இருக்கிறது. ம்
இப்ப உங்களுக்கு ஒரு தாளந்தை கொடுத்து எனக்கு ஒரு தாளந்தை கொடுத்துருக்கிறாரு.
ஆ ஆமாங்க.
அப்போ ஒவ்வொரு தாளந்தும் பயன்படுத்தும்.
அது அது பதினெட்டு இப்போ நம்ம ஒரு ரூபாய் கொடுத்தா அந்த ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் ஆக்கினால் மட்டும்தான் நமக்கு அந்த வளர்ச்சி இருக்கும். அந்த ஒரு ரூபாய் வாங்கி ஜோலி போட்டு கம்முன்னு இருந்தாலும் நமக்கு அந்த ஒரு ரூபாய் ஒரு ரூபாயாக தான் இருக்கும்.
எல்லாருமே எழுப்புதலுக்காக ஜெபம் பண்றாங்க,
ஜெபம் பண்றாங்க, ஆனா அதை செயல்படுறதில்ல. அது சுயமா செய்யறாங்க. அவங்க சுயத்துக்காக மட்டும்தான் செய்யறாங்க, அது ஆத்மாக்களுக்காக இல்லை. அவங்களுடைய வளர்ச்சிக்கு மட்டும்தான் அதை வர்ற விசுவாசிங்க அதை ஏத்துக்கணும், அதை பார்க்கணும், அது நம்மக்கிட்டே அவங்க சுற்றி இருக்கணுன்ற ஒரே காரணத்தினால அவங்க அப்படி செய்யறாங்க. அது அல்ல, ஆண்டவர் இந்த ஒவ்வொருத்தரோட பேசுறாரு. அது நான் உணர்ந்தேன். என்னோட பேசிட்டு இருக்கிறாரு, உன்னோட பேசிட்டு இருக்காரு. உனக்கு ஒரு தாளத்தை கொடுத்துருக்காரு, எனக்கு ஒரு தாளத்தை கொடுத்துருக்காரு. உனக்கு கிராம ஊழியத்தை கொடுத்துருக்காரு, எனக்கு மக்களுடைய ஆத்மாக்கள் ஊழியத்தை கொடுத்தாரு. ஆத்மாக்கள் அறுவடை செய், அறுவடை மிகுதியா இருக்குதுன்றார் என்கிட்ட ஆண்டவர் வந்து இருக்காரு. அறுவடை நிறைய இருக்குது, நீ எழும்புடா மகனே அப்படின்னு என்னோட எங்கூட பேசிட்டு இருக்கிறாரு. இதுதான் நம்ம கடவுள்கிட்ட வளரக்கூடிய ஒரு உண்மையான எழுப்புதற்கு உண்மையான ஒரு வழி. இது அவங்க உங்க பாதியில் எழுந்து போகும்போது தான் ஆண்டவர் நம்ம ஆசீர்வதிப்பார். நாமும் அந்த ஊழியத்தை தொடர்ந்து நடத்த முடியும். இதுதான் உண்மை.
அதே போல இந்த அன்பின் சமாதான ஊழியத்தினுடைய யூடியூப் சேனல் பார்க்கிற நேயர்களுக்கெல்லாம் ஒரு பணிவான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்றேன்.
வணக்கம். வணக்கம்.
இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் நினைக்கிறாங்க இயேசு கிறிஸ்து என்னதான் அதிகமா நேசிக்கிறார் என்று. அல்லங்க, இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு மனிதனையும் இயேசு அதிகமா நேசிக்கிறார்.
மூத்த
ஏன்னா பாவியை நேசிக்கிற ஒரு தெய்வம் இந்த உலகத்தில் யார் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். ஆனா பாவத்தை மட்டும்தான் வெறுக்கிறார், ஆனா பாவியை அதிகமா நேசிக்கிறார்.
ம் இப்ப நேசிக்கிறாரு. கடவுள் நம்ம மேல கருணை வைக்கணும், அவர் நம்மளை அழைக்கணும், அவர் பாவத்தை நம்ம பாவத்தை மன்னிக்கணும், நாம் அவரிடத்துல பரிசுத்தமாகணும். அதுதான் நம் பாவம் மன்னிப்புக்கு தகுந்த பலன். எனக்கு ஆண்டவர் என்னோட பேசுறது இதுதாங்க. நம்ம பாவத்தை நாம் உணரணும். நாம் ஒரு பாவி, நம்ம நம்ம பாவத்தை கடவுள் மன்னிக்கணும்னு சொல்லிட்டு கடவுள் நம்ம மன்றாடணும். கடவுள் நம்மளை அழைக்கிறாரு. அழைக்கும் போது அந்த அழைப்பை நம்ம வெறுத்துடக்கூடாது, விட்டுறவும் கூடாது. ஒரு அப்பா இடத்துல ஒரு புள்ள இருக்கும்போது அந்த மகன் ஒரு தவறான ப வழியில் கூட போயிருப்பான். ஏ அந்த வழி சரியில்லை வாடா மகனே அவர் கூப்பிடும்போது நம்ம தொடர்ந்து அந்த அப்பன் கையை பிடிச்சிக்கணும். அப்படி பிடிக்கும் போது தான் நம்ம அப்பனோட ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அதே தன்மை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம அழைக்கிறாரு. நீ பாவின்னு அவர் உன்னை ஒதுக்கி விட்டுறல, நீ பரதேசின்னு ஒதுக்கி விட்டுறல, நீ பிச்சைக்காரன் ஒதுக்கி விட்டுறல, நீ அழுக்காக்குறன்னு ஒதுக்கி விட்டுறல. ஆனா அவர் ஆசைப்படுறது நம்மளுடைய ஆத்மா மேல. இந்த ஆத்மா வளரணும், இந்த ஆத்மாவோட இன்னும் பல ஆத்மாக்கள் இந்த ஆத்மா மூலமா நம்ம கொண்டு வரணும்னு அவர் ஆசைப்படுறாரு. அவர் ஆசை இதுதான்.
அதாவது இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் நிறைய பேர் ஜெபம் பண்றீங்க, எழுப்புதல் வேணும் எழுப்புதல் வேணும்ட்டு. இயேசு சொல்றாரு, உங்ககிட்ட ரெண்டு வஸ்திரம் இருந்தா அதை இல்லாத ஒருத்தனுக்கு கொடு, ஒருத்தன் பசியா இருந்தா அவனுக்கு ஆகாரத்தை கொடு, ஒருத்தன் தாகமா இருந்தா அவனுக்கு தண்ணி கொடு, ஒருத்தன் வியாதிப்பட்டு இருந்தா அவனை போய் விசாரி, ஒருத்தன் வஸ்திரம் இல்லாம இருந்தா அவனுக்கு போய் வஸ்திரத்தை கொடு.
குடு குடு சரி
இப்படி எல்லாம் இயேசு நற்போதனைகளை நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாரு. உன் ஆண்டவர் அழைச்சாரா? ஏயா, இயேசு உன்னை நேசிப்பதை போல இந்த உலகத்தில் இருக்கிறவனை எல்லாம் நேசிக்கிறார்.
அவருடைய அன்பை போய் மற்றவர்களை போய் சொல்லணும். இந்த எண்ணெய் எப்படி உண்டாச்சுன்னா, என்ன நேசிக்கிற ஏன் தெய்வம் எனக்குள்ள இருந்தனால அந்த எண்ணெய் எனக்குள்ள உண்டாச்சு.
என் ஆண்டவர் உண்டாது
ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வசனம் சொல்லுதியா.
ஒருத்தருக்கு கடன் கொடுக்கிறான் வசனம் சொல்லுகிறது. ஆமா,
ஏழைக்கு உதவி செய்யுங்க. போய் நின்னு ஐயா ஸ்தோத்திரம் சொன்னா அடுத்த நிமிஷம் போயிடும். காரணம் என்னன்னா, ஒண்ணு, தன் காண்கிற சகோதரனிடத்துல அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்துல எப்படி அன்பு கூறுவான்னு வசனம் சொல்லுது.
வசனம் சொல்லுது, வசனம் சொல்லுது.
இன்னைக்கு காண்கிற சகோதரனிடத்துல அன்பு கூறத்துக்கு கடனாளிகளா இருக்கிறீங்க. நீ நீங்க நினைச்சு பாருங்க. எழுப்புதல் என்பது என்னய்யா? தேவனுடைய அன்பை எல்லா ஜனங்களும் அறியணும். தேவனுடைய அன்பை எல்லா ஜனங்களும் உணரணும். இதுதான் எழுப்புதல். இது உங்க பக்கத்துலதான் இருக்கு. சில எழுப்புதல் நடக்கும். ஏன்னா நீங்க அது உங்க பக்கத்துல தான் இருக்கு.
அல்லேலூயா இருக்குது. ஆமாங்க,
ஆனா இயேசு கிறிஸ்துடைய நற்போதகத்தின்படி நீங்க வாழ்ந்தீங்கன்னா, அவருடைய வார்த்தையின்படி நீங்க கீழ்ப்படிந்து நடப்பீர்கள் என்றால் தேசத்துல எழுப்புதல் வரும். எங்கனால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா எதையும் பண்றதுக்காக நாங்க வரல.
எல்லாம் கரெக்ட். நான் வரல,
எங்களை நேசிச்ச ஆண்டவர், எங்களை மேல உண்மையா அன்பு செலுத்தின தெய்வம், அவருடைய அன்பை போய் மற்றவர்களுக்கு சொல்றோம்.
அவர் பண்ணுவார். செய்ய
ஏன்னா அவருடைய அன்பை சொல்லும் போது அதை சில நேரத்துல உணர்றாங்க, சில நேரத்துல உணராம போயிடுறாங்க.
உணர்றாங்க, போயிடுறாங்க. அது படுறது
அதுக்காக நாங்க கவலைப்படுறது இல்ல. ஏன்னா நாங்க அன்புள்ள ஜனங்க, அன்பை செலுத்துறையா.
செலுத்துறீங்க. நன்றி, ரொம்ப நன்றிங்க.
நீங்க எப்படியா நினைக்கிறீங்க?
ஆமாம் எங்கய்யா, நீங்க சொன்னதுல எனக்கு ஒரு முழு கருத்து என்னன்னா, நாம் மட்டும் அதை வச்சுக்காம நமக்குன்னு வாழாம பிறருக்குன்னு வாழணும். இதுதான் உங்களுடைய உண்மையான ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்தது அந்த எழுப்புதல். தனக்கு கீழே இருக்கிறவங்க எவ்வளோ அவங்க உயர்ந்திருந்தாலும் சரி தாழ்ந்திருந்தாலும் சரி அவங்களுக்கு நாம் இறங்கணும். அப்போதான் கர்த்தர் நமக்கு இறங்குவார்ன்றது இந்த பா சுச்சுவேஷன் நீங்கள் சொன்னது இது ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிச்சிங்க ஐயா. இது இது கேட்குறவங்களும் இதை பார்க்குறவங்களும் இதை அழகாக தொடர்ந்து கடைப்பிடிப்பாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க ஐயா.
அதாவது கடந்த நாள்ல நான் சாப்பாடு கொடுக்கறதுக்கு போயிருந்தேன்.
ம்.
அவரை க விசாரிக்கிறதுக்கு யாரும் இல்ல.
யாரும் இல்லை.
அவர் ஆ ஓன்னு அழுதுட்டு என்கிட்ட கேட்டாரு, நீ நாளைக்கு வருவியா?
ம் ம்
நான் சொன்னேன், ஐயா நாளைக்கு சாப்பாடு இருந்தா நிச்சயம் வருவேன், இல்லைன்னா வர முடியாது.
ம்
அவர் சொன்னாரு, ஆனா நாளைக்கு என்னால போக முடியல, நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் கழிச்சு போனேன்.
முடியல
பாருங்க, அந்த கஷ்டத்தின் சூழ்நிலையில வாழ்ந்த ஒரு மனுஷன் திடீர்னு செத்து போயிட்டாரு.
போச்சு,
உலக வாழ்க்கையில நம்ம எதையும் கொண்டு வந்தது இல்லை, கொண்டு போறது ஒண்ணும் இல்லை.
கொண்டு போகிறதில்ல,
ஆனா நம்ம இருக்கிற வரைக்கும் அன்பு மட்டும் கடைப்பிடிங்க.
கடைப்பிடிக்கணும்
அன்புக்கு மிஞ்சினது இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாதுங்க.
கிடையாது.
அன்பு தான் நம்முடைய வாழ்க்கை.
வாழ்க்கை.
இன்னைக்கு மனுஷனுடைய அன்பு குறைஞ்சிருச்சுன்னா ஒண்ணுமே கிடையாதுங்க.
சரிங்க,
மனுஷன் அன்பா இருக்கிற வரைக்கும் தான் எல்லாமே.
கரெக்டுங்க.
அதுக்காக தான் இந்த அன்பின் சமாதான ஊழியத்தை இயேசு எங்க கையில கொடுத்திருக்கிறார். இந்த ஊழியத்தை பாக்குறவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம்.